ஓகே, இன்னைக்கு நான் எடுத்திருக்க தலைப்பு சிரிப்பு. எல்லாரும் வாய் விட்டு சிரிக்கலாமா ஒரு நிமிஷம்? எங்க சத்தமா சத்தமா, இன்னும் சத்தமா, இன்னும் சத்தமே வரலையே, இன்னும் சத்தமா. யார் அதிகமா சத்தமா சிரிக்கிறான்னு பார்க்கலாமா? ஒரு நிமிஷம். யாருக்குமே சிரிப்பு வரலையா? இதுதான் நம்ம நிறைய பேர் சிரிக்கிறதே மறந்துட்டோம். வாய் விட்டு சிரிச்சா நோய் விட்டு போகும்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், இன்னைக்கு சிரிக்கிறதே நிறைய பேர் மறந்துட்டோம். முதல்ல எல்லாம் வந்து நாங்கள் சின்ன பிள்ளைங்களா இருக்கும்போது டிவி பார்க்கறதுனா எல்லாரும் குடும்பமாக உட்காந்து டிவி பார்ப்போம். இன்னைக்கு என்ன ஆயிடுச்சு, எல்லாருமே தனித்தனியாக உட்காந்து பார்க்குறோம். அப்படி டிவி பார்க்கும்போது ஒரு நகைச்சுவை நிகழ்ச்சி வருதுன்னா எல்லாருமே சேர்ந்து சிரிப்போம். இன்னைக்கு என்னன்னா 4 பேர் 4 ஃபோனை வச்சுக்கிட்டு அதில் பார்த்து நமக்கு நாமளே சிரிச்சுக்கிட்டோமே ஒழிய வாய் விட்டு சிரிக்கிறோமான்னு கேட்டால் இல்லவே இல்லை. சிரிப்பை பற்றி நிறைய பழமொழிகள் இருக்குது, நிறைய நிறைய நல்ல விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. அதில் பாட்டில் கூட வரும், என்னது, சிரித்து வாழ வேண்டும், பிறர் சிரிக்க வாழ்ந்திடாதே. நம்ம சிரித்து தான் வாழணும், ஆனால் மற்றவங்க சிரிக்கிற மாதிரி என்றைக்கும் தேவையில்லாத தவறான காரியங்கள் செஞ்சு வாழக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் பழைய பாடலில் ஒன்றில் மனித இனத்துக்கே உரிய ஒரு குணம் தான் வந்து சிரிப்பு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதனால எல்லாரும் வாய் விட்டு சிரிங்க, நோய் விட்டு போகும். இன்றைய நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள்.